வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Pavannan எழுதிய சிறுகதை Brindhaavanam. குரல் வடிவில் Sudharsan Lingam. என் கையில் அபிஷேக கூடை இருந்தது. கடையிலிருந்து எடுத்த கண்ணன் பொம்மையை வெவ்வேறு கோணத்தில் திருப்பி திருப்பி ரசித்துக் கொண்டிருந்தாள் அண்ணி. அவளை பார்க்க பார்க்க பாவமாக இருந்தது. வெள்ளிக்கிழமைகளில் கோவிலுக்கு வரும்போதெல்லாம் பொம்மை கடைகளில் நிற்பதும் வேடிக்கை பார்ப்பதும் பழகிவிட்டது. எடுப்பாள், ரசித்து பார்ப்பாள், விலை கேட்பாள். பிறகு ஒரு பெருமூச்சோடும் கசந்து போன புன்னகையோடும் வைத்து விடுவாள். வாங்கு அண்ணி என்று நானும் பலமுறை தூண்டி பார்த்து விட்டேன். ஐயையோ, அதெல்லாம் வேணாம் வா என்று வேகமாக தலையாட்டி மறுத்து விடுவாள். இதுக்கெல்லாம் செலவாச்சுன்னு கணக்கு எழுதுனேன்னு வை, உங்க அண்ணன் அப்படியே தோலை உரிச்சு தொங்க போட்டுட்டு தான் மறுவேளை பாப்பாரு என்று சொல்லும்போது பதற்றத்தில் அவள் தலை இன்னும் கொஞ்சம் வேகமாக ஆடும். தலையில் மயிலிறகோடு சிரித்து கொண்டிருந்தது குழந்தை கண்ணன் பொம்மை. அச்சு அசலான கண்களைப் போல பொம்மை கண்களில் ஈரம் ததும்பியிருந்தன. இதோ இதோ என்று விரலை பற்றி கொண்டு கூடவே வந்துவிடும் குழந்தையைப் போல இருந்தது. பொம்மையின் அழகை கண்ட மகிழ்ச்சியில் அண்ணியின் முகம் பிரகாசத்துடன் ஒளிர்ந்தது. வீசிக்கொண்டிருந்த காற்றில் கன்னத்தில் உரசியபடி நெளிந்து சுருளும் முடியை காதோரமாக ஒதுக்கியபடி, இந்த பொம்மை எவ்வளோ அழகா இருக்கு பாருடா தண்டபாணி என்று என்னிடமும் காட்டினாள். எடுத்துக்கோ தாயி, பத்து ரூபாதான், ரெண்டா எடுத்துக்கின்னு பதினெட்டு குடு. தள்ளுவண்டி கடைக்காரர் இன்னொரு மூலையில் படுத்த வாக்கில் இருந்த பிள்ளையார் பொம்மையை உட்கார வைத்து துடைத்தபடியே சொன்னதை கேட்டதுமே உதட்டை பிதுக்கியபடி பொம்மையை வைத்து விட்டாள் அண்ணி. பத்து ரூபாயா? பட்டும் படாமல் அவள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு பொம்மைக்காரர்
Sample complete. Ready to continue?